ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம லக்னக்காரர்கள் எந்த கிழமைகள் மற்றும் ஓரைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து மேஷம் முதல் கடகம் வரை இருக்கிற லக்னக்காரர்கள் எந்த கிழமை மற்றும் ஓரைகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்திருந்தோம். அதோடைய லிங்க் வந்து பிளேலிஸ்ட்டாக நம்ம அவனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து சிம்ம லக்னக்காரங்க வந்து எந்த கிழமை மற்றும் தசா புக்தி ஓரைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணுன்றது தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது விபத்து அப்படின்னு ஒன்று ஏற்படுதுன்னா அது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லா டைமும் விபத்து ஏற்படுது, கரெக்டுங்களா? நம்ம ஏதோ ஒரு தாட்டில் போகிறப்ப ஏதோ ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸில் தான் வரும், சரிங்களா? அப்போது ஒவ்வொரு லக்னத்துலேயும் பிறந்த ஒவ்வொருத்தவரும் அவருடைய அவங்களுடைய கட்டத்துக்கு ஏற்ற ஒரு டைமில் வந்துட்டு அவங்களுடைய மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும், சரிங்களா? அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகிற டைமில் தான் அவங்களுக்கு விபத்து ஏற்படும், கரெக்டுங்களா? அப்போது அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக? அப்போது இந்த குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த நாட்களில், எந்தெந்த கிழமையில், எந்தெந்த ஓரையில், எந்தெந்த தசாபுக்தி அந்தர சுட்சமத்தில் இந்த மாதிரி மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும், அதனால் விபத்துக்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உஷாராக இருக்கலாம், சரிங்களா? அது அந்த சீரீஸில் தான் நம்ம வந்து கடகத்துலேருந்து சிம் சாரி மேஷத்துலேருந்து கடகம் வரையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போது சிம்ம லக்னக்காரங்க எதில் உஷாராக இருக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா, எந்த கிழமையில் உஷாராக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாருக்கும் குரு, அதான் வியாழக்கிழமை நான் சொன்னேன், கரெக்டுங்களா? அந்த வியாழக்கிழமை கூட அடிஷ்னலாக நம்ம சிம்ம சிம்ம லக்னக்காரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரை, குரு ஓரை மற்றும் செவ்வாய் தசாபுக்தி அந்தர சூட்சமம், குரு தசாபுக்தி அந்தர சூட்சமம், இந்த நாட்களில் இந்த கிழமையில் மட்டும்தான், இந்த குறிப்பிட்ட டைம் பீரியடில் மட்டும்தான் அவங்களுக்கு விபத்து நடக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஏற்கனவே விபத்து நடந்தவங்களை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நடந்தால் இந்த பீரியடுக்குள்ளே தான் நடந்திருக்கும், சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நடக்காமல் இருந்தாலும் இதுக்கப்புறம் நடந்து இருந்தாலும் இன்னொரு வாட்டி நடக்காமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த குறிப்பிட்ட செவ்வாய் அண்ட் குரு சம்பந்தப்பட்ட டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது செவ்வாய் தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்துலேயும் செவ்வாய் ஓரையிலையும், எல்லா நாட்களும் செவ்வாய் ஓரை வரும், செவ்வாய் கிழமையும் நீங்கள் உஷாராக இருக்கணும். கூட குருவுடைய சம்மந்தப்பட்ட கிழமை ஓரையிலையும் கவனமாக இருக்கணும், சரிங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.